ஒரு Planted tank set பண்ணுறதுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி சொல்கிறேன்ட்டு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறேன். இது மாதிரி அழகான ஒரு aquarium செட் பண்ணோன்னா நீங்கள் வந்துட்டு இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும், இந்த தேவையான விஷயங்கள் இருந்தால் மட்டும் போதும். அது என்னென்னன்றதை கிளியராக பார்க்கலாம் வாங்க. ரொம்ப அடிப்படையான பொருள் ஒரு கிளியரான நல்ல கிளாஸ் கொண்ட ஒரு டேங்க்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல எல்இடி லைட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா six thousand five hundred K lumens இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டில் நிறைய ரெட் அண்ட் ப்ளூ ஸ்பெக்ட்ரம்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து பிளான்ட் ரொம்ப நல்லா வளரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல சப்ஸ்ட்ரேட் போடணும். அதாவது அக்வேரியம்க்குன்னு தனியாக சப்ஸ்ட்ரேட் இருக்குது. இது மாதிரி சாயிலும் போடலாம். ஆனால் சாயில் போட்டால் சில நேரத்தில் வந்து தண்ணி வந்துட்டு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி சப்ஸ்ட்ரேட் போடுறது ரொம்பவே முக்கியம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ஸ்கேப்பிங் பண்ண போகிறீங்க அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான்ட்ஸ் வாங்கி வைக்கணும். எந்த பிளான்ட்ஸ் ஃபோர் கிரவுண்டில் வரணும், எந்த பிளான்ட்ஸ் பேக் கிரவுண்டில் வரணும், எந்த பிளான்ட்ஸ் மிடில் கிரவுண்டில் வரணுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்கள் aquarium சூப்பராக செட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்டிலைசர்ஸ். ஃபர்டிலைசர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா aquarium சேஃப் ஃபர்டிலைசர்ஸ் விற்குது. ஸோ அந்த ஃபர்டிலைசர்ஸ் தான் இந்த பிளான்ட்ஸ்க்குலாம் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதில் எந்த பிராண்ட் நல்லா இருக்குன்னு பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா C O two. இது வந்து கொஞ்சம் ஆப்ஷனல் தான். எதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைக்கிற பிளான்ட்ஸை பொறுத்து தான். சப்போஸ் நம்ம வைக்கிற பிளான்ட்ஸ்க்கு வந்து C O two தேவைப்பட்டதுன்னா C O two வைக்கணும், இல்லைனா C O two தேவை கிடையாது. ஸோ இந்த C O two kit வந்து மொத்தமாக வாங்கி வைக்கிறது தான் நல்லது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலிண்டர், கேஜிங், அதுக்கப்புறம் பைப்பிங், அதுக்கேற்ற டிஃப்யூசர், இது வாங்கி வச்சிங்கன்னா C O two plants இருந்தால் யூஸ் ஆகும். ஃபைனலாக நீங்கள் வாட்டரை ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த வாட்டரை பிஹெச் டெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிட்லாம் நிறைய அவைலபிள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று வாங்கி வச்சு பிஹெச் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு உங்கள் அக்வேரியமில் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா பிளான்ட்ஸ் ரொம்ப சென்சிட்டிவ். அதனால் வந்துட்டு நீங்கள் பிஹெச் டெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஒன்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் வாட்டரை ஊற்றிட்டு அதை வந்துட்டு ஒரு ten to fifteen days cycle பண்ணதுக்கப்புறமா தான் வந்துட்டு நீங்கள் ஃபிஷ்ஷஸ் விடணும். ஸோ இந்த செட்டப்பில் நீங்கள் ஃபில்ட்ரேஷனும் ஏரேஷனும் வைக்கணுன்றது ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கலாம். எதனால வந்து பார்த்தீங்கன்னா நேச்சர் ஸ்கேப்பிங்கில் ஃபிஷ்ஷஸ்க்கான நியூட்ரியன்ஸ், ஆக்சிஜன், அதுக்கப்புறம் அதுக்கான ஃபில்ட்ரேஷன் தானாகவே நடந்துரும். ஸோ நான் இந்த வீடியோவில் சொன்ன இந்த விஷயங்கள் மட்டும்தான் வந்து ஒரு Planted tank ரொம்ப பேசிக்காக தேவைப்படுறது. ஸோ இது மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் ஒரு Planted tank ஈஸியாக செட் பண்ணிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸும் எலாபரேட்டாக சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். I think இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி யூனிக்கான கண்டென்ட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் என்னென்ன மாதிரியான பிளான்ஸ் இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். அதுக்கு யார் யாரெல்லாம் வெயிட்டிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.